சங்கானையிலையும் வந்து சக்கோட்டை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. எனக்கு இந்த ஆலயம் வந்து அப்ப இடித்து அழிக்கப்பட்டு அந்த ஆலயத்தினுடைய கற்களை வந்து நிறைய இடங்களுக்கும் கொண்டு போய் முருகை கற்பாறையில கட்டப்பட்ட மாதிரியும் தெரியுது. காதல் சின்னமா வந்து மாத்தி போயிருக்கணும். பாருங்க, எங்க பார்த்தாலும் சரியான ஒரு பிரம்மாண்டமா இருக்குது. எனக்கு அதை இங்க அதை பார்க்கக்குள்ள தெரியுது. அப்ப டச்சு காலத்துல இருந்த படை வீரர்களினுடைய அந்த போர் குதிரைகளை வந்து பராமரிக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்லி வந்து அங்கே அங்கே எல்லாம் இருக்கு. பியர் டின் எல்லாம் அங்கே அங்கே எல்லாம் போட்டிருக்கணும். தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கண்ட யாழ்ப்பாணம் சங்கானையில இருக்கிற சங்கானை சக்கோட்டை அங்கதான் வந்திருக்கிறேன். என்னடா சங்கானையில சக்கோட்டை இருக்கான்னு சொல்லி யோசிக்காதீங்க. பருத்தித்துறையில வந்து ஒரு சக்கோட்டை இருக்கிறது பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியும். அதே மாதிரிதான் சங்கானையிலையும் வந்து சக்கோட்டை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. எனக்கு பின்னால பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுதான் அந்த சங்கானை சக்கோட்டை. என்னடா இந்த ஒரு உடைஞ்ச பில்டிங்கா இருக்குது, இதுதானா சக்கோட்டைன்னு நீங்க கேட்கலாம். ஆஹ் இன்றைக்கு இந்த சக்கோட்டை என்று சொன்னா என்ன, இது யாரால கட்டப்பட்டது, அத மாதிரி இப்ப இது என்ன நிலைமையில இருக்குதுன்னு சொல்லி பல விதமான பல விதமான விஷயங்களை தான் வந்து இன்றைக்கு இந்த காணொலியில வந்து நாங்க பகிர்ந்து கொள்ள போறோம். சரி, முதல்ல வந்து இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இது என்ன ஒரு இடம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்க காணொலியில பார்ப்போம். போவோம் உள்ளுக்குள்ள. சங்கான சக்கோட்டை வந்து எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த காரைநகர் போற வீதியில சங்கான பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தள்ளி வரைக்குள்ளதான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு சக்கோட்டை என்று சொல்ற ஒரு பில்டிங் வந்து தெரியும். இது என்னடா சங்கான சக்கோட்டை என்று சொல்லி நீங்க நினைப்பீங்க. அதாவது வந்து டச்சு காலத்துல கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான், ஒரு கட்டடம் தான் இந்த ஒரு சக்கோட்டை என்று சொல்லி அழைக்கப்படுது. பாத்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த சங்கானை சக்கோட்டை, அதாவது இந்த இடம் வந்து எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா, இது வந்து டச்சு காலத்துல கட்டப்பட்ட ஒரு பில்டிங். அதாவது பார்த்தோம்னு சொன்னா பொன்னாலே வரதராஜ பெருமாள் கோயில், அதாவது பொன்னாலே கிருஷ்ணன் கோவில் வந்து உடைக்கப்பட்டு அந்த ஆலயத்துல இருந்த கற்கள் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிறைய இடங்களுக்கும் கொண்டு போய் வந்து யாழ்ப்பாணத்துல பல ஆலயங்கள் பல கட்டடங்கள் எல்லாம் கட்டப்பட்டதா வந்து சொல்லப்படுது. அப்படி அந்த ஆலயத்தினுடைய கற்கள் வந்து இந்த கட்டடம் கட்டுறதுக்கும் கட்டப்பட்டதா வந்து சொல்லப்படுது. ஆரம்பத்துல இந்த இடம் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா என்னத்துக்காக பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சரியான ஒரு தகவல் இல்லை. இருந்தாலும் வந்து இந்த படை வீரர்கள், அதாவது இந்த டச்சு காலத்துல இருந்த படை வீரர்களினுடைய அந்த போர் குதிரைகளை வந்து பராமரிக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. ஆனா இதுக்கான சரியான வரலாற்று ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கப்படவில்லை, கிடைக்கப்பட இல்லை. ஆஹ் அப்படி வந்து பார்த்தோம்னு சொன்னா ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லப்படுது. அப்படின்னு சொன்னா இந்த குதிரைகளை கட்டுற ஒரு லயமா பாவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்காக தான் இப்ப இதுல பார்த்தோம்னு சொன்னா வித்தியாசமான அமைப்பு முறைகள்ல இருக்கும். அப்படி பார்த்தோம்னா இங்க பாருங்க, இப்படி வந்து ஒரு பெரிய பெரிய இடைவெளிகள் வச்சு இப்படி பெரிய பெரிய இதெல்லாம் கட்டப்பட்டிருக்குது. இது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த விளக்குகளை வைக்கிறதுக்காக, அதாவது எங்களுக்கு ஒளிய பெறதுக்காக விளக்குகளை வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய ஒரு இடங்கள் வந்து இப்படி செய்யப்பட்டிருக்கு அப்படி என்றும் சொல்லப்படுது. இதே மாதிரி இந்த முன்பக்கம் இப்படி இருந்தாலும் கூட இப்ப நாங்க அந்த உள்பக்கத்தை போய் பார்த்தோம்னு சொன்னா ஒன்று கூடல் நடந்ததுக்கான ஒரு இடம் மாதிரியும் இருக்குது. அப்ப ஆக மொத்தத்துல இது வந்து குதிரைகளை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்டதா இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒன்று கூடல் நடத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு இடமான்னு சொல்லி சரியான ஒரு வரலாறு பூர்வமான தகவல்கள் எதுவுமே வந்து தெரிய இல்லை. பொதுப்படையா எல்லாரும் வந்து ஒவ்வொரு ஒரு விதமான கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டு வரணும். அதை தான் நாங்க பாக்குறோம். ஆஹ் எல்லாருமே மரபு வழியா சொல்றதை வந்து நாங்களுமே சொல்லி கொண்டு இருக்கிறோம். இப்ப இது வந்து பயன்பாடு எதுவுமே இல்லாம இப்படி இருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்க சுத்தி முத்தி பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து முருகை கற்பாறை மாதிரி தெரியுது. இந்த முருகை கற்பாறையில கட்டப்பட்ட மாதிரியும் தெரியுது. அப்படியே நீங்க அந்த உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு ஒன்று கூடல் ஒன்று நடத்தப்படுற இடம் மாதிரியும் வந்து அதன் அமைவு வந்து தெரியுது. இது வந்து பழைய காலத்து ஒரு கட்டட முறைன்றது வந்து சொல்லி விளங்க வேண்டியதில்லை. அதை வந்து பார்த்தாலே உங்களுக்கு விளங்குது. எங்க யாழ்ப்பாணத்துல வந்து இப்ப ஏகப்பட்ட தொல்லியல் இடங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ஆதி காலத்தினுடைய அந்த தொல்பொருள் சின்னங்களா இப்ப வந்து பிரகடனப்படுத்தி பல இடங்கள் இருக்குது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த இடமும் வந்து டச்சு காலத்துல கட்டப்பட்ட ஒரு இடம், அதாவது இந்த ஒல்லாந்த காலத்துல கட்டப்பட்ட ஒரு இடம் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்குமே எதுவுமே ஒரு எதுவுமே செய்யாம அப்படி அந்த தொல்லியல் தொல்பொருள் சின்னமா வந்து பாதுகாக்கப்படுற ஒரு நிலைமை இருக்குது. அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இங்கால எல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இது இந்த மீதமா இருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே மேல பார்த்தா இங்க விழுது அப்படியே விட்டுருக்குது. நான் நினைக்கிறேன் அரச மரமோ இல்லைண்டா ஆலமரமோ தெரியல, மேல அப்படியே விழுது போயிருக்குது. இதுக்குள்ளால பாத்தீங்கன்னா இங்க இந்த வேர் போயிட்டு அந்த வேர் வந்து அப்படியே ஊடுருவி போயிருக்குது. இங்க இதுக்குள்ளால அப்படியே போயிட்டு அப்படியே எங்க அப்படியே படர்ந்து போய் அதுக்குள்ளால இருக்கு. அந்த வெடிப்பை பாரு, அப்படியே அப்படி நல்லா வடிச்சு போய் கிடக்குது. நல்லா வெடிப்பு தெரியுது என்ன? ஆனா அந்த பில்டிங் இந்த ஸ்ட்ராங்கா பாத்தியா, இங்க ஸ்ட்ராங்கா பாத்தியா பில்டிங் இந்த பண்டைய காலத்து கட்டடம் வந்து இப்ப என்னன்னு சொல்றது, இப்ப வந்து ஏகப்பட்ட டெக்னாலஜிஸ் அப்படி எல்லாமே வளர்ந்து போயிருக்குது. இருந்தாலும் இந்த பண்டைய காலத்து கட்டடக்கலை, பண்டைய காலத்து அந்த முறைகளை வந்து அடிச்சு கொள்ள இயலாது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு தூரத்துக்கு நல்லா தான் கட்டிருக்கீங்க. இந்த மேல் மேல வந்து பூசின அந்த படைகள் எல்லாமே கலண்டு விழுந்துருக்கணும். இங்க இங்க பாரு, இதெல்லாமே கலண்டு விழுந்துட்டு மேல தெரியுதா உனக்கு பூசினது? அதெல்லாமே கலண்டு விழுந்துட்டுது. இருந்தாலும் அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லலாம். இங்கால என்னன்னு பாப்போம். இங்கால அப்படியே ஒரு வெட்ட வழியான பிரதேசம் மாதிரி இருக்குது. பின்னுக்கு ஒரு கோயில் ஒன்றும் இருக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இப்ப இதுக்கு மேலே ஏறி நிக்கிறேன். அதாவது இந்த கீழே இருந்து அப்படியே இங்க இந்த மேல ஸ்டெப்பால வந்து இப்படி ஏறி நிக்கிறேன்னு பாருங்கோ. இதுக்கு மேல பார்த்தோம்னா இங்க என்னால அப்படி முட்டக்கூடிய அளவுக்கு வந்து எல்லாமே இருக்குது. இப்ப வந்து என்னன்னு சொல்றது, இந்த இந்த கோட்டையை வந்து ஒரு காதல் சின்னமா வந்து மாத்தி போயிருக்கணும். பாருங்க, எங்க பார்த்தாலும் என்ன எனக்கு கிட்ட நிக்கணும்னு தெரியல, லவ் எங்க இடம் கிடைக்குதோ தங்கட பேருகளை வந்து பொறிச்சுடுறது எங்கண்ட சனம். உண்மையிலோட கூடாத பழக்கம் என்ன.
அப்படியே எங்கால கீழே பாரு மணி, அப்படியே பாருடா இங்கால சுத்தி முத்தி பூ கொண்டு இங்கால அப்படியே வச்சிருக்கணும். அதை விட அங்க அங்க பாரு, நேர பாரு, ஒரு கோயில் ஒன்று கிடக்குது. என்ன கோயில்னு தெரியல, தூரமா ஒரு கோயில். அப்படியே இங்கால சுத்தி முத்தி நான் நினைக்கிறேன் இந்த இதுண்ட ஹானியா தான் இருக்கும், இந்த சக்கோட்டைக்குரிய ஹானியா தான் இருக்கும். என்னடா அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இங்கால எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஓ நித்திய கல்யாணி பூந்தோட்டம் நல்லா கிடக்கு.
நித்தியாலி பூ
என்ன நான் நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு தேவையான பூ எல்லாத்தையும் இதுல புடுங்கு வினம் போல கிடக்குது.
ஆ ஒரே காணி கோயிலும் இந்த காணி
அதெல்லாம் கோயில் காணியோ இது? இல்ல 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 தனியா அடைச்சிருக்கணும், மதில் போட்டு அடைச்சிருக்கணும்.
அதுவும் கோயில் தான்.
அது கோயில், அதுண்ட கோயில் தான் பின்னுக்கு இருக்கிறதும். ஆனா இது வந்து ஒரு தனியான காணி. ஏன்னு சொல்லு பாப்போம். இது இங்கால பாரு அடைச்சிருக்கணும், அந்த தூணுகள் எல்லாம் போட்டு அடைச்சிருக்கணும் பாரு. அப்ப இது இப்படியே அந்த ஒரு காணி இங்கால இது
முதல் ஒரு காணியா இருந்திருக்கும், பேருந்து பிரிச்சிருக்காங்க. இந்த அதுல பாதை விட்டுட்டாங்க அப்படியே.
ஓ பாதை விட்டாச்சு. அப்ப ஒரு காணியா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்ப மெதுவா இறங்குவோம். இப்ப மெதுவா இறங்கி போய் இப்ப இது தொடர்பான அந்த முழுமையான வரலாறு வந்து யாருக்குமே தெரியல, அதுதான் உண்மை. ஆனா இது ஒல்லாந்த காலத்துல கட்டப்பட்டதுன்றது மாத்திரம் தெரியுது, மிச்சங்கள் இப்படியே இருக்கிறதும் தெரியுது. இங்கே இந்த கட்டடக்கலை இந்த வடிவ பாரு, இந்த கட்டடக்கலை இந்த வடிவ பாத்தியன்னு சொன்னா இந்த இப்ப வந்து இந்த கோயில்கள்ல தான் இப்ப இந்த இந்த ஆலயங்கள் இருக்குதானே, இந்த ஆலயங்கள்ல தான் மேல் கூரை இந்த வடிவங்களை வந்து இன்னுமே பிரம்மாண்டமா செய்வினம். அது தெரியும் தானே, அவ்வளவு பிரம்மாண்டமா செய்வினம். ஆனா இது வந்து அது இந்த மேல் கூரையை பாரு, இது இங்க நின்று எனக்கு பார்க்கக்குள்ள அப்படி மேல நான் பார்க்கக்குள்ள சரியான ஒரு பிரம்மாண்டமா இருக்குது எனக்கு. அது இங்க நின்று அதை பார்க்கக்குள்ள தெரியுது. அப்ப இதை வந்து என்னன்னு சொல்லினோம், ஒன்று வந்து ஆஹ் இதை வந்து என்னன்னு சொல்லினோம்னு சொன்னா ரெண்டு விதமா வந்து இது என்ன ஒரு இதுன்னு சொல்லி பேசப்படுது. முதலாவது ஒரு விஷயம் வந்து இது வந்து ஆஹ் ஒல்லாந்த காலத்துல இருந்த படை வீரர்களினுடைய போர் குதிரைகளை கட்டுற ஒரு லயமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான கருத்து இருக்குது. மற்றது என்னன்னு சொன்னா இது ஒன்று கூடல் மண்டபமா இருக்கக்கூடியதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ரெண்டுல எது சரியான ஒரு விஷயம் என்று சொல்லி தெரியல. என்னன்னு சொன்னா இது அவ்வளவு பெரிய பில்டிங்கும் இல்ல, அவ்வளவு பெரிய ஒரு கட்டிடமும் இல்ல, ஒரு அளவான கட்டிடமா தான் இருக்குது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த வீதியால வந்து நாங்கள் அடிக்கடி வந்து பயணிக்கிறது உண்டு. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பின்னுக்கு இருக்க வீதி பாருங்களேன், இந்த வீதி வந்து அஹ் காரைநகர் வீதி. இந்த வீதியால நாங்க அடிக்கடி பயணிப்போம். ஆனா பயணிக்கக்குள்ள இதுல என்னடா ஒரு உடைஞ்சு போன கட்டிடம் இருக்கு, ஆனா அது எந்த காலத்துக்குரியது அப்படின்னு எல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்க நாட்டை மூன்று ஆஹ் மூன்று வெளிநாட்டவர்கள் ஆண்டவர்கள் அதெல்லாம் தெரியும், போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் அப்படின்னு சொல்லி. இது எந்த காலத்துக்குரியதுன்னு சொல்லி உண்மையில தெரியல. இது பற்றின வரலாறே நாங்க அறியறதுக்கு வந்து யோசிக்கல. அப்படி இருக்கைக்குள்ள வந்து இது ஒல்லாந்த காலத்துல கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன். சோ அடுத்ததா இன்னொரு விஷயம் என்று சொல்லி சொன்னா எங்களுடைய அந்த வரலாற்று தொன்மங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு வந்து எங்களுக்கு இருக்குன்றது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆஹ் அதே கடமை உணர்ச்சியோட வந்து எல்லாருமே இருக்க வேணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். ஆனா அநேகம் பேர் வந்து இதை தங்களுடைய அந்த காதல் பெயர்களை பொறிக்கிறதுக்காக பயன்படுத்திருக்கீங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படி ஹார்ட் போட்டு அம்பெல்லாம் விட்டுருக்கணும். அதுல தெரியும் பாருங்க, பொறிச்சிங்கன்னு சொன்னா கிட்ட போய் பாரு எவ்வளவு பேர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்குன்னு பாரு.
இந்தா அவ்வளவு பேர்கள் எல்லாம் பொறிச்சு காதலை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறேன். அதை விட இன்னும் ஒரு அசம்பந்தமான போக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, எங்கட ஆக்களுக்கு வந்து எதுலையுமே ஒரு கரிசனை இல்லை. இது எங்களுடைய வளங்கள், எங்களுடைய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கரிசனை இல்லை. பின்னுக்கு அப்படியே பாருங்க, பியர் டின்ஸ் எல்லாம் அப்படியே போட்டிருக்கணும், குடிச்சு குடிச்சு போட்டு அப்படியே போட்டிருக்கணும். அப்ப நான் நினைக்கிறேன் சில வேளை இரவு வேளைகள்ல வந்து ஆக்கள் ஒன்று கூடிதான் குடிக்கிறது குடிச்சிருக்கணும் போல கிடக்கு. என்னடா நீ சொல்றாய், அப்படி நடந்திருக்கு. அது இந்த என்னன்னு சொல்றது, அக்கறை இல்லாதனம் தான். ஆனா இதை கிளீனா வச்சிருக்கணும். ஆனா பாக்குறதுக்கு அவ்வளவு குப்பையா எல்லாம் இல்லை, அங்கே அங்கே எல்லாம் இருக்கு, பியர் டின் எல்லாம் அங்கே அங்கே எல்லாம் போட்டிருக்கணும். ஆஹ் இதெல்லாம் வந்து மாறிக்கொள்ளணும், எங்கட சமுதாயம் மாறிக்கொள்ளணும். அப்படியே நான் இப்ப இந்த வெளிப்பக்கத்தால போய் அந்த வெளிப்பக்க தோற்றத்தையும் வந்து இதுல காட்டுறேன் பாருங்க. இப்ப இது வந்து உள்ளுக்குள்ள இதனுடைய அங்காளி பக்க தோற்றத்தையும் வந்து நாங்க பார்க்க முடியும். அதாவது இப்படியே வெளியே போனா ரோட், இப்படியே வெளியே வந்தோம்னா இது எங்கண்ட அஹ் சங்கான ரோடு. அதாவது நான் சொன்ன மாதிரி இது வந்து காரைநகர் போற ரோட், யாழ்ப்பாணத்துல இருந்து காரைநகர் போகக்கூடிய ரோட். இதுதான் அதனுடைய அந்த சைட் பக்கமா இருக்குது. இப்படியே பாருங்க இந்த பில்டிங் அந்த சைட் பக்கம் இங்க இருந்து, அதாவது நாங்க இப்ப ரோடால போகக்குள்ள எங்களுக்கு தெரிகிற ஒரு முன்பக்க தோற்றமா வந்து இதுதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்படியே நாங்க இனி முன்பக்கத்தை நோக்கி போகலாம். இப்ப நாங்க வரையக்குள்ள இந்த ரோட்டுக்குள்ளாலதான் அப்படியே வந்து இந்த ஒரு குச்சொழுங்க மாதிரி அதுக்குள்ளால வந்து சேர்ந்த நாங்கள். அடுத்ததா இப்படியே நாங்க இனி போறதுக்கு ரெடி. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா சங்கானைக்கு வந்து சங்கானையில இருக்கிற இந்த சக்கோட்டை, இந்த ஒல்லாந்த கோட்டையை வந்து நாங்க பார்த்திருந்த நாங்கள். உண்மையில இந்த ஒல்லாந்த கோட்டை வந்து என்னத்துக்காக கட்டப்பட்டதுன்ற ஒரு சரியான காரணம் தெரியாட்டியும் கூட இன்றைக்கு இந்த கோட்டை வந்து இந்த ஒரு நிலவரத்துல நிலைமையில தான் இருக்கு அப்படின்றத வந்து இந்த காணொலியில வந்து நாங்க காட்டியிருப்போம். நிறைய பேர் நாங்க இந்த வீதியால கடந்து போயிருப்போம். ஆனா இது என்ன என்னடா ஒரு கட்டடம் வந்து உடைஞ்சு போயிருக்குது, ஆனா என்னன்னு சொல்லி தெரியாம இருந்திருக்கும். ஆஹ் பலருக்கு வந்து இதை பார்த்து இது என்னன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு வந்து வீடியோ முடிக்க போறேன். இது தொடர்பான சரியான வரலாறுகள் தெரிஞ்ச யாராச்சும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தா இது எந்த மாதிரியான ஒரு கட்டிடம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணி கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை வந்து முடிக்க போறேன். இது மாதிரி தொடர்ந்து காணொலிகளை பாக்குறதுக்கு மறக்காம எங்க சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க தொடர்ச்சியா போடுற காணொலிகளை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.